இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கத்தார் நாட்டின் தலைநகர் தோகாவில் இருந்து கடத்தி வரப்பட்ட 50 கோடி ரூபாய் மதிப்புள்ள 1 கிலோ கொகைன் போதைப் பொருளை சென்னை விமான நிலையத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். வெளிநாடுகளில் இருந்து கடத்தி வரப்படும் தங்கம், விலை உயர்ந்த சிகரெட்கள், வன உயிரினங்கள், செல்போன், லேப்டாப் மட்டுமின்றி கஞ்சா, ஹெராயின், ஆம்பெட்டமைன், கொகைன் போன்ற போதைப் பொருட்கள் சென்னை விமான நிலையத்தில் தொடர்ந்து பறிமுதல் செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கத்தார் நாட்டின் தலைநகர் தோகாவில் இருந்து வரும் பயணிகள் விமானத்தில் பெரிய அளவில் போதைப்பொருள் கடத்தி வரப்படுவதாக வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து சென்னை விமான நிலையத்தில் சுங்கத்துறை அதிகாரிகளும் வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகளும் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். இந்த விமானத்தில் வந்த பயணிகளையும் அவர்களது உடைமைகளையும் அதிகாரிகள் தீவிரமாக சோதனை செய்து வெளியே அனுப்பினர். அந்த விமானத்தில் வந்த ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரை சேர்ந்த பாரத் வசிதா என்ற பயணி மற்றொரு விமானத்தில் சென்னையில் இருந்து டெல்லி செல்வதற்காக டிரான்சிட் பயணியாக அமர்ந்திருந்தார். அவர் மீது சந்தேகம் வந்ததால் அதிகாரிகள் அவரிடம் விசாரணை நடத்தினர். அவர் வைத்திருந்த கைப்பையை திறந்து சோதனை செய்தபோது அதில் போதைப்பொருள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. போதைப்பொருள் பாக்கெட்டை கைப்பற்றிய அதிகாரிகள் அவரது பயணத்தை உடனடியாக ரத்து செய்து அவரை தனி அறைக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அதிகாரிகள் அதை பரிசோதனை செய்தபோது அது மிகவும் விலை உயர்ந்த கொகைன் போதைப்பொருள் என்பது தெரியவந்தது. இதையடுத்து அந்த இளைஞரை அதிகாரிகள் கைது செய்ய வருவாய் புலனாய்வுத்துறை அலுவலகத்துக்கு விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். இவர் வெளிநாடுகளில் இருந்து இந்தியாவுக்கு எவ்வளவு காலமாக போதைப் பொருளை கடத்தி வருகிறார், இதில் யாருக்கெல்லாம் தொடர்புள்ளது, சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலுடன் அவருக்கு தொடர்புள்ளதா என்ற பல்வேறு கோணங்களில் அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுகுறித்து சுங்கத்துறை அதிகாரிகள் கூறுகையில், எத்தியோப்பியா, தாய்லாந்து, கெனியா உள்ளிட்ட நாடுகளில் இருந்து அதிக அளவில் போதைப் பொருட்கள் கடத்தி வரப்படுகின்றன. அதனால் சென்னை விமான நிலையத்தில் முன்பு இருந்ததை விட கண்காணிப்பும் சோதனையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இப்போது பறிமுதல் செய்யப்பட்டுள்ள 1 கிலோ கொகைன் போதைப் பொருள் முதல் தரம் கொண்டதாக கருதப்படுகிறது. பறிமுதல் செய்யப்பட்ட கொகைன் போதைப் பொருளின் 1 கிராம் விலை என்பது சர்வதேச மதிப்பில் சுமார் 5 லட்சம் ரூபாய் இருக்கும். அதன்படி 1 கிலோ கொகைனின் மதிப்பு 50 கோடி ரூபாய் இருக்கலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.